எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிம்பரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் துறமான காப்புஸ்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை உறும்பாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சார் எத்தனை அதில் வந்து சார் தமிழ்நாட்டுல இருந்து உலக உலகங்களில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இது நிறுத்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணவு எவ்ளோ மகிழ்ச்சி உனக்கு இருக்கு எனக்கு தெரியுது இல்ல உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி இருக்கு இல்ல சிம்போனி தமிழருக்கு சார் ஒரு தமிழரா எப்படி உணவு தமிழரை ஒரு மனுஷனா எப்படி ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிந்தனை

அனாவசியமான கேள்வியை என்னோட இல்லை இப்போ ஆசியா கண்டத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் சரி நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க அனாவசியமான கேள்வி தான் எங்களுக்கு நான் வந்து என்னுடைய வேலைகள் மட்டும் தான் கவனமாக இருக்கேன் நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருக்கிறீங்களா இல்லையா கூட உங்களுக்கு தான் தெரியும் அதனால் உங்கள் தான் ஒன்றும் இல்லை எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த நடத்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்

நல்லதுல <laughs> தெரியணும்